என் தங்கப்பிள்ளையே, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் இந்த வராகியினுடைய பார்வை உன் மீது படும். நிச்சயமாக இன்று என்னுடைய சவாலை ஏற்றுக்கொண்டு என்னை தொட்ட என் பிள்ளைக்கு வெற்றியை உறுதியாக்கி கொடுக்க உன் அம்மா இப்பொழுது வந்திருக்கின்றேன். வராகியின் பார்வை உன் மீது பட வேண்டும் என்றால் நிச்சயமாக நீ கோடான கோடி புண்ணியங்களை செய்திருக்க வேண்டும். தாயானவளினுடைய அன்பும் அக்கறையும் அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. என்னை தேடி நீ வந்திருந்தால் இது சாத்தியம் கிடையாது. ஒருவேளை இந்த வராகி உன்னிடத்தில் என்னை தேடி வர வைத்திருப்பேனானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலுமே இந்த வாழ்க்கை உனக்கென்று கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் கண்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டாயானால் உனக்கு அடுத்து நடக்கப் போகின்ற அத்தனை நன்மைகளும் தெரிய வரும். என் பிள்ளையே, தாயானவள் உன் மீது தன் பார்வையை செலுத்த தொடங்கிவிட்டேன் என்றால் நீ எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். இதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு இக்கட்டான நேரம். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக செய்ய வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எந்த விஷயம் உன்னிடத்தில் இருக்கின்றது என்பதனையெல்லாம் தெளிவாக நீ புரிந்து கொண்டு உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய நேரம் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை காலமும் நீ இழந்த சந்தோஷங்கள் எல்லாம் மீண்டும் உனக்கு கிடைக்க வேண்டிய கால நேரத்தில் அம்மா உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். இந்த வராகி உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ பல வெற்றிகளை குவிக்கப் போகின்றாய். என்னுடைய பார்வை உன் மீது படுவதற்கு ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கின்றது. நினைத்தால் முடியாது என்று எதையுமே சொல்லிவிட முடியாதல்லவா? நிச்சயமாக உன்னால் ஆகாத காரியம் என்று இங்கு எதுவும் கிடையாது. என் குழந்தையே, உன் அம்மா நான் நினைத்து விட்டேன் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை துன்பங்களையும் கடந்து உன்னுடைய சந்தோஷங்களை தெளிவாக உன் கைகளில் என்னால் ஒப்படைக்க முடியும். ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் இடைஞ்சலாக இருக்கக்கூடிய ஒருவர், அவரை உடனடியாக உன் வாழ்க்கையிலிருந்து வெளியே அனுப்பிவிட்டேன் என்றால் உனக்கான அத்தனை விஷயங்களும் உனக்கு நல்லதை கொண்டு வந்து கொடுத்துவிடும்.
அப்படி என்ன நடக்கின்றது, எந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நாம் பெற வேண்டும் என்று என் குழந்தை நீ யோசிப்பாயானால் அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக பெற்றிட வேண்டும். நீ எதிர்பாராத பல சந்தர்ப்பங்கள் உனக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கின்றது. நீ எதிர்பார்க்கின்ற பல நல்ல மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்றது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ உன் மனதை தெளிவாக வைத்து கொண்டிருந்தாயானால் உன்னுடைய இத்தனை பிரச்சனைகளுக்கும் தடங்களாக இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் உனக்குள்ளிருந்து நிச்சயமாக நான் வெளியே அனுப்பி விடுவேன். நடப்பது எல்லாம் ஏதோ ஒரு கட்டத்தில் உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் இந்த வராகி உன் மீது தன் பார்வையை எதற்காக செலுத்தி இருக்கிறாள் என்கின்ற காரணத்தை நீ புரிந்து கொள்வாய். தெய்வம் உன் வாழ்க்கையில் இருந்து உன்னை பார்த்து கொண்டிருக்கிறது என்றால் முதலில் நீ இதற்காக செய்ய வேண்டியது எல்லாம் என்னவென்று அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, எந்த ஒரு தீங்கும் யாருக்கும் செய்யாமல் இருக்க வேண்டும். யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்காமல் அடுத்தவர்கள் செய்கின்ற தேவையற்ற செயல்களுக்கு ஒரு நாளும் காரணமாகாமல் எப்பொழுது என்ன நடந்தாலும் என்ன செய்தாலும் அதிலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை பெற்றிட நீ தயாராக இருப்பதை முதலில் உறுதி செய்து கொள். என் பிள்ளையே, எல்லா மாற்றங்களும் உனக்குள் என்னால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு ஏற்கனவே வாழ்க்கை கொடுத்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நீ பெறுகின்ற விஷயங்களை எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் வாழ்க்கையில் மனநிறைவோடு பெற்றுக்கொண்டாயானால் இந்த சூழ்நிலைகள் உன்னை கடந்து உனக்கு தருகின்ற நன்மைகள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். நீ நினைக்கலாம் இதுவெல்லாம் எந்த வகையில் சாத்தியம் என்று. நீ நினைக்கலாம் இதுவெல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்குமா என்று. நிச்சயமாக நடக்கும். எல்லா விஷயங்களும் உனக்கு நடந்தே தீரும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான பல நன்மைகளை உன்னிடத்தில் இந்த வாழ்க்கை கொண்டு வந்து தரும். அம்மாவின் அன்பு என்றுமே உன்னை நிரந்தரமாக வாழ வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் பார்த்து கொண்டே இருக்கின்ற நேரத்தில் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் நான் களைந்தெடுத்து விடுகின்றேன். உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்க வேண்டும். எந்த ஒரு தீய விஷயங்களும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மாவின் பார்வை உன்னுடைய வாழ்க்கையின் மீது விழுந்திருக்கின்றது. இந்த நேரத்தில் என் பிள்ளை உன் வாழ்க்கையை காப்பாற்றிட என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த நடவடிக்கைகளை எல்லாம் நீ சரியான கவனத்தோடு எடுக்க தொடங்கு. ஏனென்றால் நீ நிற்பது இந்த தெய்வத்தின் முன்னால் என்பதனை மறந்து விடாதே. நீ நினைத்ததையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திடும் என்பதனை ஒருபோதும் மறக்காதே. நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ பெற்றிட எப்பொழுதுமே மனநிறைவோடு நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க தொடங்கிவிட்டாயானால் என்றுமே இந்த சந்தர்ப்பங்கள் கொடுப்பது எந்த அளவிற்கு உனக்கான வெற்றி என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையை நீ விட்டு கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. யாருக்காகவும் நீ இறங்கி நிற்க வேண்டிய கட்டாயமும் உனக்கு கிடையாது. அதனால் என் குழந்தை, நீ உனக்காக வாழ வேண்டும். உனக்காக உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை சூழ்நிலைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழ்ந்து காட்ட வேண்டும். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை நிச்சயமாக தேடுகின்ற சமயங்களில் நீ உன் வாழ்க்கையை எப்படியாவது நிறைவாக பெற்றுவிட வேண்டும் என்பதில் மட்டும்தான் உன்னுடைய கவனம் இருப்பதை நீ உணர வேண்டும். நீ நினைத்து விட்டால் மற்றவர்களுக்கெல்லாம் எதையும் செய்யாமல் உன்னால் ஒதுங்க முடியும். ஆனால் என்னவோ என் பிள்ளையின் மனது அத்தனை இளகிய மனதாக இருக்கின்றது. உதவி என்று யாரேனும் கேட்டுவிட்டால் ஒரு நாளும் அவர்களிடத்தில் மறுப்பதில்லை. என் பிள்ளைக்கு அதை மறுக்க தெரியவில்லை என்பதுதான் உண்மை. அதனால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள், உன்னை சூழ்ந்து நடக்கின்ற உண்மைகள் என்று இவை எல்லாவற்றையும் நீ புரிந்து கொண்டு தெளிவான வெற்றியை பெற்றிட எப்பொழுதும் மனநிறைவோடு இருந்து கொண்டிரு. இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம். இந்த வராகி என்னுடைய பார்வை உன் மீது பட்டிருக்கின்ற இந்த சந்தோஷமான நேரத்தில் எக்காரணம் கொண்டும் நீ என்னுடைய அன்பை விட்டு விடாதே. நீ என்ன வேண்டும் என்று என் முன்னால் நின்றாலும் அது நிச்சயமாக உனக்கே சொந்தமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
நான் இருந்து நடத்துவது உனக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா ஒரு நொடி கூட உன்னை பிரிந்திருக்க விரும்பியது கிடையாது. இப்பொழுதும் அல்ல, எப்பொழுதுமே நான் இருந்து உன் வெற்றியை உறுதியாக்கி கொடுக்க எப்பொழுதுமே உன்னை தேடி வருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். அத்தனையையும் தாண்டி இன்று உனக்கு என் மூலமாக கிடைத்திருக்கின்ற இந்த நல்ல நேரத்தில் என்னுடைய பார்வை உன் மீது இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்ட என் குழந்தை, உனக்கு வெற்றி உறுதியாகும். அம்மா நிச்சயமாக உன்னை நல்ல வழிக்கு அழைத்து வந்து விடுவேன். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் கவனத்தில் கொண்டு உனக்கான உறுதியை நான் கொடுத்து விடுவேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.